அது யார் வேணாலும் எது வேணாலும் வாய் வேணாலும் பேசலாம். இப்ப நான் சொல்றேன், ஈஸ்வரனுக்கு முன்னாடி வச்சு பேசுறேன். மிஸ்டர் Stalin சொல்றது சத்தியமா பொய், இல்லாட்டி நீ நைட் செத்து போயிடுவீங்க. நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடல. ஏன்னா அவர் பிரைம் மினிஸ்டர் ஆகணும், இவர் சீஃப் மினிஸ்டர் ஆகணும்னாரு. இவருடைய ஃபேமிலி ப்ராப்பர்ட்டி இவர் காப்பாத்தி ஆகணும், அவரு அவனுடைய கட்சியை அவர் காப்பாத்தி ஆகணும். Totally dedicated man. I am not for Modi, definitely no no no. வந்தவங்களை பத்தி நான் பேச விரும்பல. எப்படி வந்தாங்கன்னு தெரியும் உங்களுக்கு தெரியும். It's okay, it's a family. ரொம்ப பொய் அது, ரொம்ப ரொம்ப பொய் சார். மொத்தத்துல எங்களை மொட்டை அடிக்கிறாங்க சார். பச்சையா கேட்கிறேன், அது வார்த்தை நான் மதுரைக்காரன், வார்த்தை இறைவன் கண்ட்ரோல் பண்ணுங்க. எல்லா சிவனடியார்களும் இருக்கக்கூடிய சங்கங்களை ஒரே கொடையில கொண்டு வரணும். காரணம், அன்பு போய் தொங்கிக்கிட்டு இருக்கிறதுனால எடுப்பார் கைப்பிள்ளைங்கிறது மட்டும் இல்லாம எல்லாரும் உள்ள புகுந்து கோயில்களை சூறையாடுறாங்க. கோயில்களை சூறையாடுறது மட்டும் இல்லாம சொத்துக்கள் சூறையாடப்படுகின்றன. சூறையாடப்படுகின்றன. வேற யார் சூறையாடப்படுறது? வேற யாருமே கிடையவே கிடையாது. மக்களால எலெக்டட் கவர்மெண்ட் பாடி இருக்கு இல்லையா, அவங்க தான் எடுக்கிறாங்க, எக்கச்சக்கமா எடுக்கிறாங்க. உதாரணத்துக்கு இந்த திருப்பூரை எடுத்துக்கிட்டாவே கலெக்டரேட்டு, ஜுடிஷியல் கோர்ட்ஸ் இருக்க கிட்டத்தட்ட 55 ஏக்கராவ கோயில் நிலங்களை எடுத்திருக்காங்க அவங்க. ஏன் இதே இடத்த எனக்கு தெரிஞ்சு ரெண்டு கவர்மெண்ட்டுமே அவங்கவுங்க பார்ட்டி ஆபீஸ்ல கொடுக்க கூடாதா? அவங்களே நத்தம்பரம்புக்கு கொடுக்க கூடாதா? இல்ல அப்படின்னா பரவாயில்ல, பிரைம் இடம் வேணும்னு சொல்லி கோயிலை வந்து எடுத்துக்கிறீங்க. எவ்வளவு நாள் கோயில் எடுத்துக்கிட்டே இருப்பீங்க? அப்ப ஒரு ஃபைத்துல இருக்கிற கோயில் எடுக்கிறீங்க, இன்னொரு ஃபைத்தை எடுக்க மாட்டேங்கிறீங்க. ஏன் இந்த ஆர்டர் போடக்கூடாது? இப்ப இருக்கக்கூடிய சீஃப் மினிஸ்டர் உண்மையிலே நேர்மை அப்படின்னு, நேர்மைனா நேர்மை அப்படின்னு ஒரு வார்த்தை தமிழ்ல, ஆங்கிலத்துல ஹானஸ்டும்பாங்க. ஆனா அவருடைய ஸ்டேட்மெண்ட் நேர்மையே இல்லைன்னா டிஸ் இன்ஜினியர் ஸ்டேட்மெண்டா தெரியுது. டிஸ் இன்ஜினியர் நேர்மையற்றதாக தெரியுது. என்ன காரணம்னா, இதையே எப்ப பார்த்தாலும் சைவர்களும் வைணவர்களும் இந்து கோயில்களுடைய சொத்துக்களை எடுத்து சமூக இதுக்காக கொடுக்குறோம், பப்ளிக் காசுக்குன்னு கொடுக்குறீங்க. நான் இன்னொரு இயக்கத்துல எடுக்க சொல்லல, ஏன் எடுக்க மாட்டேங்கிறீங்க? இந்த கேள்விதான் இன்னைக்கு பிரசிடென்ட் ஆஃப் இது prime minister of India mister Modi அவங்க ஏதோ அடுத்த மாநிலத்துல ஏதோ பொலிட்டிக்கலா பேசிட்டு இருக்க போகும்போது இந்த ஸ்டேட்மெண்ட்டை விடுறாரு. அது உண்மையா பொய்யா, அநியாயமா நியாயமான்னு பார்த்தா, உண்மையா பொய்யான்னு பார்த்தா 2,80,000% தான் போடுவீங்க இல்லையா? 100க்கு இத்தனை பெர்சன்டேஜ் போடுவீங்களா இல்லையா? நான் என்ன சொல்றேன்னா, நான் சொன்னா மன்னிக்கணும், எங்களுடைய இயக்கத்துல எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் காலையில் உங்களுக்கு வர முன்னாடி அவங்கள்ட்ட பர்மிஷன் கேட்டு தான் வந்து பேசுறேன். 100க்கு 100 விழுக்காடு கிடையாது, 100க்கு 2,80,000 மடங்கு உண்மை. சூறையாடப்படுறதுன்னா உண்மைதான் சூறையாடப்படுது. வலுக்கட்டாயமா கவர்மெண்ட் வந்து இந்து கோயில்களை கையில வச்சிருக்கா தெய்வ சத்தியம் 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 வலுக்கட்டாயமா வச்சிருக்கு. அப்போ தமிழ்ல தடித்த வார்த்தைகள்லாம் இருக்க சொல்ல விரும்பல எனக்கு, தமிழ் வார்த்தை தெரியல. ரொம்ப வாயில்லாதவங்க ஒண்ணு இது இந்து சமயம், அதுக்கு அடுத்தது புத்தர்கள், மொத்தமா காலி பண்ணிட்டீங்க. ஜெயின கோயில் 17 கோயில்கள் அதையும் எடுத்தாச்சு.
என்ன அநியாயம்! இதை மட்டும் எடுக்க, இதுக்கு ஒரு எலக்ட்ரிசிட்டி பில்லு, அதுக்கு ஒரு எலக்ட்ரிசிட்டி சார்ஜ், இதுக்கு 7,000 ரூபா, அதுக்கு 1,000 ரூபா மற்றவங்களுக்கு. இதெல்லாம் அநியாயமானா பச்சை குழந்தை இருக்கும், பச்சை குழந்தை முதற்கொண்டு அநியாயம்னு உடனடியா சொல்லிடுவோம். சீஃப் மினிஸ்டர், நான் சொல்றதை அவங்க கேட்கணும், எல்லாரும் கொண்டு போவீங்க. 50,000 ஏக்கர் நிலத்தை எடுத்துட்டாரும் ஆன்மீக அரசியல் பண்றாருன்னு சொல்லி யாரோ ஒரு அந்த மினிஸ்டர், ஹெச்ஆர்என்சி மினிஸ்டர், அவர் பேர் எனக்கு வாயிலே வரமாட்டேங்குது, சம் மிஸ்டர் சேகர் பாபுன்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து கொடுத்ததாக சொல்றார். அவர் என்ன செய்யறாருன்னா, அவர் டிராமா பண்றாங்க. என்ன டிராமான்னா, 5000 ஏக்கர், 5000 ஏக்கரை நீங்க தான் எடுத்தீங்களா? 5000 ஏக்கர் எடுத்தோம்னா என்ன அர்த்தம்னா, உடனே ஆன்மீகத்துல உங்களுக்கு என்ன தெரிஞ்சிச்சு பிரஸ்காரங்களுக்கு? ஃபர்ஸ்ட் கிளாஸ் சார், 5000 ஏக்கர் எடுத்திருக்கா அந்த கவர்மெண்ட் எப்படி மோசமா சொல்றீங்கன்னு நீங்க கேட்க போறீங்க. உங்க வாயை அதுக்கு முன்னாடியே நான் மூடிடுறேன். 5000 ஏக்கரை எடுத்தா நியாயமான ஆள் என்ன சொல்லணும்? ஒரு உதாரணம் ஓமானம் சொல்றேன். எவ்வளவு கோயில் எவ்வளவு நிலங்கள் என்க்ரோச் பண்ணப்பட்டிருக்கு, எவ்வளவு கோயில் எவ்வளவு நிலங்கள், கோயில் நிலங்கள் எவ்வளவு என்க்ரோச் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மொத்த நிலம் வந்து சார் 4.78 லட்சம் ஏக்கர், 4,78,000 ஏக்கர் நிலங்கள் கோயில் இருக்கிறதா சொல்றா. இது தப்பு. இது மாதிரி 10 டைம்ஸ் இருக்கு. ஆனா இருக்கட்டும், பரவாயில்ல. இதுல இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கமும் போன இருக்கிற அரசாங்கம், நான் சொல்றேன் சார், சண்டை போடுறேன் நான் இருக்கேன். அதாவது ரெண்டு அரசாங்கமும் ஒரே ஃபிகர் தான் சொல்றாங்க. 4.78 சொல்றாங்க, அவங்க சொல்றாங்க, இவங்களுக்கு அதே மாற்று கருத்து இல்ல. அப்புறம் பில்டிங் வந்து 22,600 பில்டிங் சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது வேக்கன்ட் சைட்னு சொல்றாங்களே, அது 33,653 கிரவுண்டுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் எல்லாமே வாங்கின இவருடைய வருமானம் மட்டும் 8 மாசத்துல 159 151 கோடி எடுத்திருக்காங்க. நல்லா கவனிங்க, எவ்வளவு பேசுறேன். 151 கோடி 8 மாசத்துல மட்டும் வருமானம் எடுத்திருக்காங்க அப்படின்னு உங்க சொல்றாங்க. வரவேற்கத்தக்கது, ரைட் தான். அந்த பிள்ளைக்கு கோல்டு மெடல் கொடுத்தது வரவேற்கத்தக்கது. எவ்வளவுக்கு எவ்வளவு எடுத்த, எவ்வளவு நிலம் எடுக்கப்படணும், என்க்ரோச் ஆயிருக்குன்னா சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்ப சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னா சார் ஒரே ஒரு வார்த்தை கேட்கிறேன். இல்ல இல்ல சார், அதே தான் சார். இந்த 5000 ஏக்கர்ல நீங்க எடுத்திருக்கீங்க சார். சார் சார் ஒண்ணு இல்ல, ஒண்ணு 5000 ஏக்கர் நீங்க எடுத்திருக்கீங்க, ரெக்கார்டு சந்தோஷம், அதை நான் நம்பிக்கிறேன், நான் நம்பல, இதை நம்பிக்கிறேன். ஆனா எத்தனை ஏக்கரை நீங்க எடுக்கணும்? அப்போ உங்களுடைய ரெக்கார்டு லெஜிஸ்லேச்சர்ல சேகர் பாபுங்கிறவர்கிட்ட இங்கிலீஷ்ல போட்டு கையெழுத்து வாங்கிட்டாங்க. அவர் இங்கிலீஷ் தெரியுமா தெரியலன்னு எனக்கு தெரியல, எத்தனை படிச்சு சார், கொச்சப்படுத்த வேண்டாம், தப்பு. அது பெரிய மனிதர், ரொம்ப ஆன்மீகவாதி, அவருக்கு நான் வணக்கம் சொல்லிக்கிறேன், அதெல்லாம் வேற. அவரை இன்னும் கொஞ்சம் ஊக்குவிக்கிறதுக்கு தான் அவருடைய கிரிட்டிசிசம். அவரை குத்தி தூக்குறது என்னோட காரணம், கீழே விழுத்தாடுறதுக்கு இல்ல. இன்னும் கொஞ்சம் நல்லா வேலை பாரு, விடாத, சீஃப் மினிஸ்டர் கேள்வி கேளு, இப்படி எல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி திருப்பி சொல்லுங்க அப்படிங்கிறது தான் சொல்ல வரேன். என்ன சொல்லணும், 5000 ஏக்கர்னா மொத்தத்துல 4.478. ஆனா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல தமிழ் நிலம்னு ஒரு போர்ட்டல் இருக்கு, அதுல பார்த்தா 3,40,000 ஏக்கர் நிலத்தை தான் காட்டுது. அப்படின்னு ரெண்டையும் கழிக்கணுமா இல்லையா சார்? இது காட்டுறது 3,40,000. அங்க அவங்களோட ரெக்கார்ட் சார் சார் அவங்க காட்டுறது வந்து கிட்டத்தட்ட 4.75 லட்சம். அப்படின்னு ரெண்டுக்கும் இடப்பட்ட கழிச்சு பார்த்தா 1,35,000 ஏக்கர் பிகர்ல இது இருக்கு. நான் காட்டுறேன், பிகர்லாம் கிடையாது, அத்தனை ஏக்கராவை சாப்பிட்டுட்டானுவா.
இருக்கிறீங்கன்னா 100க்கு எவ்வளோ? 3.7 வருது. அது 4% கூட கிடையாது. அவருக்கு ஒரு மெடலு 5000 ஏக்கராவ பண்ணிட்டாரு. ஆன்மீக அரசியல்னா அதாவது ஓட்டு போட்டவங்களை பரிதாபமான ஏழைகளை இவ்வளோ பெரிய பொசிஷன்ல உட்காந்துக்கிட்டு அவரை மொட்டை அடிக்கிறீங்க, நியாயமா? ஆன்மீக அரசியல் பண்றீங்க சார்.
நியூஸ் டேல குத்துறா, டேய் நியூஸ் டேல குத்துறா.
அரசியலுக்கே நான் வரல, அரசியலுக்கே நான் வரல. ஆனா ஒரு chief minister is public servant. 2,05,000 ரூபாய் சம்பளம் வாங்குறாரு. அந்த சம்பளத்துல ஒரு பைசா உன்னோட உங்களை காசு, இவங்களோட காசு 2 பைசா காசு, 2 காசு ஒரு அரை பைசா இருக்கு. அதனால I can right every right to question Mister Stalin. நான் கொஸ்டின் பண்றது all rights are there everybody இருக்கா இல்லையா உங்களுக்கு? இதைத்தான் பிரைம் மினிஸ்டர் மிஸ்டர் மோடி அங்க சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன், பேப்பர்லையும் பார்த்தேன். அது உண்மையா இல்லையானா 1,80,000 மடங்கு இல்லை, 2,80,000 மடங்கு உண்மை. நியாயமா பொய், நியாயமா நியாயமற்றதுன்னா 10 லட்சம் மடங்கு நியாயம், நியாயம், நியாயம். அது யாரு கேட்டாலும் நியாயம் போது மோடி கேட்டானா யாரு கேட்டாங்க? அதனால இந்த இப்படி இருக்க போகும்போது இவ்வளவு நம்பிக்கையா இந்த கோயில் நிலங்களையும் கோயில்களை திருக்கோயில்களையும் அவங்க கையில கொடுக்கறது அநியாயமா தெரியுது. இழிச்சவாயங்க அப்படின்னு சொல்லக்கூடாத வார்த்தை தான் வந்துருச்சு என் கையில. நம்ப முடியல அவங்க. பழைய கவர்மெண்ட்ல இருக்க டேட்டாவே இவங்களே சொல்றாங்க. இப்ப இவங்க 5000 ஏக்கர்ன்றாங்க. மிஸ்டர் பழைய கவர்மெண்ட் யார் சீஃப் மினிஸ்டர் உங்களுக்கு தெரியுமில்ல? யாரோ ஒருத்தர் இவர் சேலத்துக்காரர் இருப்பார், மிஸ்டர் எடப்பாடி. அவர் மிஸ்டர் எடப்பாடியோட ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா 6,06,035 ஏக்கரா நிலத்தை பட்டாவை ஃப்ராடா மாத்தி இன்னொரு ஆளுக்கு போட்டு விட்டாங்க. அதை கண்டுபிடிச்சு அவங்க அதை மீட்டு எடுத்திருக்காங்க. இவர் 5000 ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்போது அவர் ரிப்ளை ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணுமா இல்லையா? மிஸ்டர் இப்ப எடப்பாடி அமைதியா இருக்கு. என்ன காரணம்? குயிடு புரோக்கோ, குயிடு புரோக்கோ என்ன? நீ அதை பண்ணிக்க, நான் இதை பண்ணிக்க, ரெண்டு பேரும் சேர்த்து பப்ளிக்கா ஓட்டு போடுறவனையும் முக்கியமா சிவனடியா மொட்டையா போடு. நீ அதை அடி, நான் இதை அடி, ரெண்டு பேரும் சேர்ந்து அவனை அடி. யார? பொதுமக்களை ஓட்டு போட்டவனு முக்கியமா சிவனடியார். இனிமேல் நாங்க சும்மா இருக்கிற மாதிரி இல்லை. You have to speak out. ஏன்னா கோயிலை காப்பாற்றி ஆகணும். எவ்வளவு நாள் இருக்க போறோம்னு எங்களுக்கு தெரியல. கண்டிப்பா உள்ள இருக்கிற தகவல்கள்லாம் வெளியே கொண்டு வர போறோம். நிறைய கேள்விகளை கேட்கணும். கேட்டீங்கன்னா உண்மை வெளியே வரும். அதை விட்டுட்டு மிச்சஸ் கொஸ்டின் கேட்டாலும் பதில் சொல்றேன். எனக்கு உள்ள கேட்டபிள் எதா இருந்தாலும் கேள்வி கேட்கிறேன். இதை பொறுத்த வரைக்கும் அவர் நேர்மையற்ற பதிலை கொடுத்திருக்காரு. மோடி ஸ்டேட்மெண்ட், மிஸ்டர் மோடி கொடுத்திருக்க ஸ்டேட்மெண்ட்டுக்கு நான் சொல்லிட்டேன். அதுக்காக இல்லை, அது உண்மையானது. 1,35,000 ஏக்கரை என்கரேஜ் பண்ணிக்கிறாங்க. எங்க போவ சார்? சார் வாய் எப்படி வேணாலும் பேசும் சார். மிஸ்டர் ஸ்டாலினோ, மிஸ்டர் எட்வர்டோ ஆர் மிஸ்டர் எனி அதர் ஆள் யார் வேணாலும் எது வேணாலும் வாய் வேணாலும் பேசலாம். சரிதானா? இப்போ நான் சொல்றேன், ஈஸ்வரனுக்கு முன்னாடி வச்சு பேசுறேன். மிஸ்டர் Stalin சொல்றது சத்தியமா போய், இல்லாட்டி நீங்க நைட் செத்து போயிடுவேன். நான் இன்னைக்கு நைட் நான் செத்து போயிடுவேன் சார். என்னை கொன்னுட்டோம் ஆண்டவன். என்ன அநியாயம் இதெல்லாம்? பொலிட்டிக்கலா வார். நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கல. ஏன்னா அவர் பிரைம் மினிஸ்டர் ஆகணும்ன்றாரு, இவர் சீஃப் மினிஸ்டர் ஆகணும்னாரு. இவருடைய ஃபேமிலி ப்ராப்பர்ட்டி இவர் காப்பாத்தி ஆகணும், அவரு அவனுடைய கட்சியை அவர் காப்பாத்தி ஆகணும். அவருக்கு சொந்த சொத்து கிடையாது.
Totally dedicated man. I am not for Modi, definitely no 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 no. நான் இப்போ புரோட்டகனிஸ்ட்லாம் கிடையவே கிடையாது. ஆனா உண்மை, அவருக்கு யாருமே கிடையவே கிடையாது. கீழேந்து வந்தாலும் தனிப்பட்ட முறையில இவங்க அப்படி கிடையாது. வந்தவங்களை பத்தி நான் பேச விரும்பல. எப்படி வந்தாங்கன்னு தெரியும் இல்லையா உங்களுக்கு? தெரியும். It's okay, it's a family, it controls entire property. அவங்க பெர்பெச்சுவேஷனுக்காக இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்ல விடுறாங்க. கோயிலை பத்தி பேசலாம்னு நான் வரவே மாட்டேன் சார். கோயிலை பத்தி அப்படியெல்லாம் இல்லைன்னு சொன்னாருன்னா okay, let me tell it, can you sit before me? நான் ஒரு சாதாரண ஒரு மனிதன், உட்காரேன் ஏதாவது ஒரு இடத்துல, என்னை கூப்பிடுங்க. கோயில் சம்பந்தப்பட்ட ரெண்டு பேரும் ஒத்தைக்கு ஒத்தை தாராளமா ரொம்ப கௌரவமா மரியாதையா பேசுவோம், பதில் சொல்லட்டும். இன்னிலிருந்து இயக்கத்தை விட்டு நான் வெளியே போயிடுறேன், இல்ல ஏதாவது தண்டனை கொடுக்க சொல்லுங்க, ஸ்டேட்டை விட்டு வெளியே போகணும்னு சொல்லுங்க. நான் உத்தரப்பிரதேசலயோ இல்லாட்டி ஆந்திராவிலயோ எங்கேயோ போய் பீகார்ல கூட போய் தங்கிக்கிறேன். ரொம்ப பொய் அது, ரொம்ப ரொம்ப பொய் சார். மொத்தத்தில் எங்களை மொட்டை அடிக்கிறாங்க சார். சார் ரெண்டாவது சொத்தெல்லாம் பச்சையா கேட்கறேன், அது வார்த்தை நான் மதுரைக்காரன், வார்த்தை இறைவன் கண்ட்ரோல் பண்ணுங்க. யாரு உங்க அப்பா, உங்க தாத்தா, எடப்பாடி அப்பா, எடப்பாடி தாத்தா, Stalin அப்பா தாத்தா, நீங்க தான் கோயிலை கட்டினீங்களா? இல்ல திராவிட மாடல் கட்டிச்சா கோயில? இல்ல ஏடிஎம்கே மாடல் கட்டிச்சா? இல்ல எந்த மாடல், கம்யூனிஸ்ட் மாடல் கோயில் கட்டிச்சா? கோயில் எல்லாம் கட்டினவங்க எல்லாம் யார்? நான் பேரை சொல்றேன், விக்ரம சோழ தேவன் சொல்லி ஒரு செட்டு திருபுவன சக்கரவர்த்தியின் கோனேரி மையம் எழுதப்பட்டிருக்கு. 1128 வருஷம், எத்தனை வருஷம், 800 இயர்ஸ் முன்னாடி கட்டப்பட்ட கோயில இதெல்லாம் பேசவே மாட்டாரு. மொட்டையா போல்டா என்ன சொல்றாரு? அவர் சொல்றது தப்பு. இது ஒரு ஸ்டேட்மெண்டா? வெக்கமா இல்ல? You must attack. மோடியோட ஸ்டேட்மெண்ட் பொய்யா இருந்துச்சுன்னா அவரோட ஸ்டேட்மெண்ட் அடிச்சு உடைக்கணும், டேட்டா வச்சு உடைக்கணும். 1,35,000 ஏக்கரா வந்து என்க்ரோச் ஆயிருக்குன்னு ஆகல, பொய் சொல்றாரு மிஸ்டர் மாணிக்கவே. அப்ப ப்ராசிக்யூட் மீ, கம்மா. அப்ப அவரை ப்ராசிக்யூட் பண்ண எந்த கோர்ட்ல எடுக்க போறாங்க? அவரை ப்ராசிக்யூட் பண்ண என்ன power? You throw weight of your office. பெரிய ஆள்னா தனிப்பட்ட ஒரு ஆளு, வயசான ஆளுகளை உட்கார வச்சுட்டு இருக்கிறோம். இருந்தாலும் விடுற ஆளு கிடையாது. இதான் அவர் மிஸ்டர் Stalin ஐ பத்தி நீங்க கேட்டீங்க, நான் பதில் சொல்றேன். இப்போ அவர் சொல்றது பொய். பொய்ன்னா எந்த அச்சம்? 100%. எத்தனை சத்தியம்? 100 சத்தியம். எங்க கோயிலை நீங்க எடுத்தது தப்புன்னா எல்லாத்தையும் எடு, எல்லாத்தையும் எடு. புத்த கோயில் எடுத்திருக்க, ஜெயினத்தை எடுத்திருக்க, என்ன எடுத்து மிச்சம் எல்லாத்தையும் எடு. முடியுமா? You have the guts. Spine இருக்கா? முதுகெலும்பு இருக்கா? எடுத்தா என்ன ஆகும் நிலைமை உங்களுக்கு? இவங்க வாய்ஸ் இல்லாத எரிச்ச வாயங்களால அடிச்சு உடைச்சு ஒண்ணும் இல்லாம தொங்குது. இப்ப இருக்கிற கவர்மெண்ட்டுக்கு என்ன செய்யறாங்க? முன்னோர்களும் பழைய வரலாறும் எனிமையா இருக்கு சார். இதுதான் சார் உண்மை. இதை யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. முன்னோர்கள்ல சேர சோழ பாண்டியர்கள் இவருடைய விரோதிகள், அதுக்கு கோயில்கள் இவருடைய விரோதிகள். இதை வச்சு இந்து சமயத்தை அவங்க அட்டாக் பண்ண. இந்துன்னா நான் இப்பதான் யூஸ் பண்ற முன்னாடி பண்ணவே மாட்டேன். இங்க வந்து எக்ஸசிவ் கொழுப்புக்காக வேரியஸ் பொலிட்டிக்கல் பார்ட்டி அந்த 3 கோடியே சொச்சம் பட்ஜெட் இருக்கு சண்டை போடுறாங்க. இதுதான் பவர். இதன் மூலமா வரக்கூடிய பணத்தை அவங்க குடும்பத்து மூலமா பெர்பச்சுவேட் பண்ணணும். இதுக்குதான் எல்லாம் நீங்க பண்ணுங்க, கோயிலை விட்டுடு.
எங்க கோயிலை மட்டும் தொடாத, விலகிடு விலகிடு விலகிடு, வேண்டாம். கண்டிப்பா இந்த மாதிரி நடைப்பயணம் அதெல்லாம் இல்லை, கண்டிப்பா we will take it very seriously. ஏன்னா இல்லையா, எவ்வளவு நாளைக்கு நான் சர்வீஸ்ல 30 வருஷம் தான் வாயை பொத்திட்டு வேலை பார்த்தோம். அப்பயும் முண்டுனேன், யாரும் வாயெல்லாம் பொத்தல, கடுமையா நான் வேலை பார்த்தேன், ஏத்தவன் நான் கடுமையா ஏத்தவன், வாழ்க்கை ஃபுல்லா சீரழிஞ்சு ஏத்தவன். டிஎஸ்பில இருந்து ரிட்டையர் ஆகிற வரைக்கும் எந்த நேரத்துல எனக்கு சஸ்பென்ஷன் அவன் இல்லை. 24 மணி நேரம் துப்பாக்கி தொலைஞ்சாலும் சஸ்பென்ஷனு, சுட்டாலும் சஸ்பென்ஷன் இருந்தாலும் அதை வச்சு பொழப்பு நடத்தி வெளியே வந்திருக்கேன். இது போக இப்ப எங்களை மொட்டை அடிக்கிறதை நீங்க நிப்பாட்டணும். அதாவது டிசானஸ்ட் ஸ்டேட்மெண்ட்டை நிப்பாட்டிங்கன்னா நான் உங்க சைடே வரமாட்டேன். என்னன்னா ஆன்மீக அரசு, என்ன ஆன்மீக அரசு, என்ன அநியாயம், எங்க சொத்துக்களை சூறையாடி நீங்க ஒரு எம்ப்ளாயிங்கிறத மறந்துடுறீங்களே. எப்ப பார்த்தாலும் அறநிலை சிலை நிலங்கள் சொல்றீங்க, எவ்வளவு கேவலமானது தெய்வத்தினுடைய நிலங்கள். இதுதான் சார் உண்மை. 1,35,000 ஏக்கர்னா எங்க போச்சு சார்? அதே கூட ஒரு 6,000 ஏக்கத்தையே அவர் சொல்றாரு. அப்புறம் அதுக்கு அடுத்தது நான் அதுக்கு அந்த அந்த நிலங்கள் எல்லாம் 859 கோயிலுக்கு சொந்தமான நிலங்களை பட்டாவை மாத்திடுறாங்க. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இன்னொரு 476 ஏக்கரா நிலங்க 70 கோயிலுக்கு சொந்தம், அதை பட்டாவை மாத்திடுறாங்க, ஃப்ராட் பட்டா. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த இப்ப வரப்போ போது இவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா சிட்டாவை மாத்திடுறாங்க. சிட்டாவை மாத்தின கோயில் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 437 கோயில்களுக்கு சொந்தமான ஒரு இன்னொரு 400 ஏக்கரா நிலங்களை மொட்டையை போட்டுறாங்க. இதெல்லாம் யாரோட இடம்? இதெல்லாம் அவருக்கு தெரியாதா? சீஃப் மினிஸ்டருக்கு தெரியாதா? இவைகள் எல்லாமே பேசணும். எங்க பேசணும்? லெஜிஸ்லேச்சர் பேச போகும்போது ஏ வந்து பிஏ கேட்கணும், பி பதில் சொல்ல முடியல. ரெண்டு பேருமே புரியல, கேட்க மறுக்கிறாங்களே சார். குயிடு புரோக்கோ, நீ அதை அடிச்சுக்க, நான் இதை அடிச்சுக்க, நீங்க கொஞ்சம் பேச, நான் கொஞ்சம் பிரஸ்ஸை வச்சு லைட்டா பட்டாசு போடுவோம், நீங்க ஒண்ணு பட்டாசு போட்டு கொட்ட கொட்ட பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாம் கொடுப்பீங்க பிரஸ்ல, குடுக்குடா குடுக்குடா குடுக்குடா, இவர் ஸ்டேட்மெண்ட் கொடு, அப்படியே பேச வாங்கிட்டு கொல்ல பேர் இதை பார்த்துட்டு இறந்துகிட்டு இருக்காங்க ஷாக்குல. ஆனா ஒரு குடும்பத்துல இருக்கிற சொத்து மட்டும் அங்க இருந்துகிட்டே இருக்கும். 5 கோடி 7 கோடி 7 லட்சம் கோடின்னு இருந்துகிட்டே இருக்கும். இங்கிட்டு பாத்தீங்கன்னா இங்க கொஞ்சம், ஆனா அக்கௌண்ட் காட்ட போகும்போது மட்டும் 2 கோடியோ 3 கோடி ரூபா. சார்ட்டர்ட் அக்கௌண்ட்ஸ் இருக்காங்க. நிர்மலா சீதாராமன் ஒரு மினிஸ்டர் கேட்கலையா, உங்களுக்குன்னு ஒரு பொறுப்பு இருந்துச்சுன்னா உண்மையான பாருங்க, விட மாட்டோம், பயப்படாதீங்கட்டு சொல்லுங்கன்னு சொன்னால சீரியஸ் ஸ்டேட்மெண்ட் சார். நேர்மையை எதிர்பார்த்து பேசுறோம் சார். உள்நோக்க சத்தியமா இல்ல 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 நம்புங்க.